சிவகங்கை அருள்மிகு அன்னை வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் பூக்கரக வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை காமராஜர் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அன்னை வீரமாகாளியம்மன் திருக்கோவிலில் எழுபதாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு பூக்கரகம் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் வீரமாகாளி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவில் அர்ச்சகர் அம்மன் கரகத்தை தலையில் ஏந்தி மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை அடைந்தார். உடன் காப்பு கட்டிய ஏராளமான பக்தர்கள் அக்னிச்சட்டி, நூற்றி எட்டு அக்னிச்சட்டி, பறவை காவடி, அழகு குத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்தி கடன்களை செலுத்தி அம்மனை வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வீரமாகாளி அம்மனை வழிபட்டனர்.
வா வா, சேட்டா போ, சேட்டா போ.